எங்கள் அண்ணன் வந்து தேன் எடுக்க போகிறாரு. அதனால் ஓரத்தில் இருக்க முள்ளை பூரா சுத்தம் பண்ணியிருக்காரு. தேன் இயற்கையில் விளைஞ்ச தேன் வந்து நின்றுக்கிருக்கு. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு தேன். போய் எங்கே தான் வந்து அட்டாக் பண்ண போகிறாரு. தேன் இந்த முள்ளுக்குள்ளே இருக்குது. இந்த கீழே தெரியுது பார்த்தீங்களா? அந்த தேனை தான் எடுக்க போகிறாரு. நீங்கள் எடுத்துகிட்டு வரட்டு எப்படி ருசிக்கிறோம்னு பார்ப்போம். நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த தேன் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு 15 வயசுலேருந்து இருக்கிறேன்.
ஏனே 15 வயசுலேருந்து எடுக்கிறீங்களா? சரி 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 சரி. எப்படி உங்களெலாம் அந்த தேன் குலையெல்லாம் கொத்தாதா?
அந்த தேன்கொழி கட்டை அப்படியே அழகாக கிளச்சி விட்டு அப்படியே எடுக்கணும்.
எப்படி எடுப்பீங்க?
கையை வச்சு அப்படியே வேறு கிளச்சி விட்டு
இல்லை இப்போ வளர்க்குற தேனே ஒரு சில பேர்த்தெல்லாம் கொத்துது, உங்களெலாம் கொத்தாதா?
எங்களை கொத்தாது.
எதுக்கு?
நான் கொலையை தொந்தரவு பண்ணாமல் துன்பம் பண்ணாமல் எடுப்பேன்.
சரி எடுங்க எடுங்க. ஆட்டுறீங்க,
ஆட்டி அப்படியே கிளச்சி அப்படியே எடுக்கணும், நல்லா தான் இருக்கும்.
எடுத்துருவீங்களா?
ஆமாம் ஆமாம்,
சரி, அப்படியே ஒடிச்சு எடுத்து வந்துருங்க.
அப்படியே எடுத்துருவோம்.
செருப்பு இல்லாமல் போகிறீங்க,
செருப்பு குத்தாது நம்மள.
முள்ளு குத்தாதா?
ஆமாம்,
வேறு செருப்பு இல்லாமல் இவ்வளோ முள்ளுக்குள்ளே போகிறீங்க எப்படி?
இதெல்லாம் ஒரு திறமை தாங்க.
திறமையா? பரவாயில்லங்க, உங்களெல்லாம் பாராட்டணும். எப்படி இந்த முள்ளுக்குள்ளே தேன் இருக்கிறது வந்து நீங்கள் பார்த்தீங்க?
நாங்கள் பார்த்து கண்டுபிடிச்சிருவோம். குலைவு போடுறத பார்த்து, ஈ போடுறத பார்த்து.
எப்படி கொலை வெளியிலேருந்து உள்ளே போயிலே பார்த்துருவீங்களா?
ஆமாம் ஆமாம்,
தேன் இருக்கா அதில்?
என்ன இருக்குங்க.
தேன் இருக்குங்களா? எப்படி இங்கேருந்து கரெக்டாக பார்க்குறீங்க தேன் இருக்குன்ட்டு?
எனக்கு தேன் பார்த்தா எடுப்போம்.
அப்படியா? இல்லை ஒரு சில நேரம் இந்த இப்போ தேன்லாம் நில்லாமல் போயிருமே.
அந்த டேரக்டர் பவர் டேரக்டர் தேன் இருக்கு.
ம் ம் அப்படியே ஓடிச்சு எடுத்து வந்துடுவீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பெரிய சூப்பருங்க சூப்பருங்க. Nice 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 nice. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அப்படியே எடுத்துட்டீங்க.
ம்
அப்படியே கொண்டு வாங்க கொண்டு வாங்க கொண்டு வாங்க. குலை உங்களை எந்த தொந்தரவும் பண்ணலை.
ஆ
அப்படி தாங்க இருக்கண்ணே. குலை துன்பம் பண்ணாமல் இருந்தால் எதுவும் தின்னாது. அப்படி இந்த தேனை பிடி அப்படியே பிடிச்சிக்கோங்க. இப்படி காமிங்க. அப்படி காமிங்க. ஓடியாங்க. எங்கே தேன் இருக்கா அதில்? காமிங்க. ஏய் ஒழுகுங்க ஒழுகுங்க ஒழுகுங்க. தேன் சொட்டு ஒழுகுங்க. ஏய் தேன் இருக்குங்க. என்னங்க அடம் இந்த கலரில் இருக்குது? இப்படி தான் இருக்குமா?
தேன் திறந்து அப்படியே இருக்குங்க.
அப்படிதான் இருக்குமா? சூப்பராக இருக்குங்க. அடிச்சு விடுங்க, அடிச்சு விடுங்க. எந்த பகுதியில் மட்டும் தேன் இருக்கு?
பௌர்ணமி டயத்தில் மட்டும் தேன் இருக்குங்க.
ஓ இல்லை, இந்த இதில் எந்த பகுதியில் மட்டும்?
எல்லா பக்கம் ஃபுல்லாகவே இருக்குங்க.
ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக இருக்குமா? கீழே இல்லை என்ன இருக்கு?
மேலே கீழே ஃபுல்லாக ராடு.
கீழே ஃபுல்லாக ராடு இருக்குமா? சரி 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 சரி.